Welcome to Impulse Coaching YouTube. So daily current affairsல இன்னைக்கு ஸோ நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தது வந்து ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிக்கலாம். At which place in Tamil Nadu has a glass bridge been constructed recently? தமிழகத்தின் எந்த இடத்தில் சமீபத்தில் கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. டிசம்பர் மாதத்தின் கடைசி வாரம் எவ்வாறு கடைபிடிக்கப்படுகிறது? How is the last week of December observed? So என்னன்னா டிசம்பர் மந்தோடைய லாஸ்ட் வீக்கை நம்ம திருக்குறள் வீக், திருக்குறள் வாரம் அப்படின்னு சொல்றோம். Where is CR 450 high speed express train launched? CR 450 என்னும் அதிவேக விரைவு ரயில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஸோ எங்க அப்படின்னா சைனால. Who wrote the book Chunk on Food, Economics and Society? Chunk on Food, Economics and Society என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா Abhijit Banerjee. What is the name of the surgical robot recently launched in Maharashtra? சமீபத்தில் மகாராஷ்டிராவில் அறிமுகப்படுத்தப்பட்ட அறுவை சிகிச்சை ரோபோவின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா SSI Mantra. So இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். TN government awards, Tamil Nadu அரசின் விருதுகள். ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சில விருதுகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு யார் யார் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்ற நேம் லிஸ்ட் வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்கோம். 2025ஆம் ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருது. ஸோ திருவள்ளுவர் விருது யாருக்கு போக போகுது அப்படின்னா படிக்க ராமு அப்படிங்கிற கூடிய ஒரு எழுத்தாளருக்கு போக போகுது. 2024ஆம் ஆண்டிற்கான பேரறிஞர் அண்ணா விருது யாருக்குன்னா எல் கணேசன். மகாகவி பாரதியார் விருது கபிலனுக்கு போக போகுது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது செல்வ கணபதி அவர்களுக்கு போகுது. தமிழ் தென்றல் விருது, தமிழ் தென்றல் திருவிக்கா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய விருது மருத்துவர் GR Ravindranath. முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் விருது பொதிய வெற்பன் அவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. தந்தை பெரியார் விருது விடுதலை ராஜேந்திரன். அண்ணல் அம்பேத்கர் விருது ரவிக்குமார். முத்தமிழறிஞர் கலைஞர் விருது முத்துவாவாசி. ஸோ இதுதான் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அவார்ட்ஸ். ஸோ எது எது யார் யாருக்கு போகுது அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம், அல்லது வந்து find the correct pair, incorrect pair அந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் இதை கேட்கலாம்.
அடுத்தது Metro train service, metro rail சேவைகள். ஸோ இந்த மெட்ரோ ட்ரெயின் சர்வீஸில் இந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதுல ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய கண்ட்ரி யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா தான். கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் ரேஞ்ச்க்கு வந்து இவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு 4201 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து இவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ சைனாக்கு அடுத்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவில் வந்து எவ்வளோ பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1408 கிலோமீட்டர் கிட்ட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா தான். ஸோ இந்தியாவில் இது வரைக்கும் வந்து ஒரு 1000 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து நம்ம அந்த மெட்ரோ வழித்தடங்கள் அப்படிங்கிறது வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னுமே வந்து இதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அது எல்லாமே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லி பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அமெரிக்காவையே பீட் பண்ணி நம்ம அடுத்த செகண்ட் பிளேஸ் போகிற அளவுக்கு வந்து ரெடி ஆயிடுவோம். ஸோ இப்போதைக்கு தேர்ட் பிளேஸ்ல நம்ம இருக்கோம். அடுத்தது Marine National Park and sanctuary, கடல்சார் தேசிய பூங்கா மற்றும் சரணாலயம். ஸோ இது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்ல, குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜாம்நகர் இருக்கு இல்லைங்களா, ஜாம்நகருங்கிற பிளேஸ்ல எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா கல்ஃப் ஆஃப் கட்ச் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கட்ச் வளைகுடா இருக்கு இல்லைங்களா, அங்கதான் வந்து இது லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா India's first designated marine park அப்படின்னு நம்ம இதை தான் சொல்லுவோம். குஜராத்ல இருக்கக்கூடிய இந்த மெரைன் நேஷனல் பார்க் அண்ட் சாங்சுரியை தான் India's first designated marine park, அதாவது பிரத்யேகமான இந்தியாவுடைய முதல் கடல்சார் பூங்கா அப்படிங்கிறது வந்து இதுதான். ஸோ ஏன் இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த பூங்காவை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா குஜராத் கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஃபர்ஸ்ட் கோஸ்டல் சென்சஸ் அப்படிங்கிறது வந்து எடுத்திருக்காங்க. எடுக்கிறதுக்கு வந்து முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. அதாவது கடலோர பறவைகள் கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த பிளேஸ் பற்றி நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வந்து நம்ம பார்க்கும்போது ஜியோகிராஃபிக்கல் லேண்ட்மார்க்ஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அடுத்தது கொடும்பாளூர் excavation, கொடும்பாளூர் அகழாய்வு. ஸோ இந்த கொடும்பாளூர் அகழாய்வு, இந்த கொடும்பாளூர் அப்படிங்கிற பிளேஸ் எங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை இருக்கு இல்லைங்களா. ஸோ புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய விராலிமலை அப்படிங்கக்கூடிய தாலுக்குல தான் வந்து இது இருக்கு. விராலிமலை அப்படிங்கக்கூடிய தாலுக்கால தான் வந்து இந்த கொடும்பாளூர் அப்படிங்கக்கூடிய பிளேஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அங்கதான் வந்து ஒரு எக்ஸ்கவேஷனுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கொடும்பாளூர் அப்படிங்கக்கூடிய வார்த்தை ஒரு இலக்கியத்துல எடுத்தாளப்பட்டிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரம்ல இந்த கொடும்பாளூர் அப்படிங்கிற வார்த்தை வந்து எடுத்தாளப்பட்டிருக்கு.
ஸோ அதனால இந்த கொடும்பாளூர் இது வந்து நல்லா பார்த்துக்கலாம். ஸோ இப்போ என்னன்னா நம்மளுடைய ஏஎஸ்ஐ இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருச்சியோட சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு 32 பிளேஸ்ல வந்து அகழாய்வு நடத்தணும், அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொடும்பாளூர் அகழாய்வு. அடுத்தது PMAY-G scheme extension. So இந்த PMAY-G அப்படிங்கிறது என்ன ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீம் எதுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த வீடு கட்டி தந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த வீடு கட்டி கொடுக்கப்படுறதுக்கான ஸ்கீம் தான் வந்து இந்த PMAYG ஸ்கீம்னு சொல்லுவோம். ஸோ யாருமே வீடு இல்லாமல் இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே வந்து அட்லீஸ்ட் ஒரு பேசிக்கான அடிப்படை வசதிகளுடன் கூடிய ஒரு வீடாவது வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ இப்போ இந்த திட்டம் வந்து முடிவு பெறுற நிலையில இருக்கும் பொழுது இதை வந்து மேலும் 5 ஆண்டுகளுக்கு வந்து நீட்டிக்கிறதுக்கான முடிவு வந்து இவங்க எடுத்திருக்காங்க. அதாவது இன்னொரு 5 இயர்க்கு வந்து இதுக்கு எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து வீடு இல்லாத எல்லாருமே இதுக்கான இந்த ஸ்கீமுக்கான குவாலிஃபிகேஷன் ரீச் பண்ணணுன்றக்காக இதோட குவாலிஃபிகேஷன்ல நிறைய மாடிஃபிகேஷனும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது முதல்ல வந்து இந்த இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு சில கண்டிஷன் இருந்தது. ஸோ அந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இலகுவாக்கி இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே எல்லாருக்கும் ரீச் ஆகிற மாதிரி வந்து இதை பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வந்து இந்த ஸ்கீம் எதோட ரிலேட்டடாக இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின். ஸோ இந்த இடத்துல இருக்கு பாருங்களேன். ஸோ இது மெயின் எதுக்காக அப்படின்னா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். அடுத்தது கிரீன் GDP initiative, பசுமை GDP முன்னெடுப்பு. ஸோ இந்த கிரீன் GDP இனிஷியேட்டிவை ஸ்டார்ட் பண்ண இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் தான். ஸோ சத்தீஸ்கர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இதை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியாலேயே. GDP அப்படின்னா அதோட எக்ஸ்பான்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஸோ இவங்க ஏன் வந்து இந்த கிரீன் GDP initiative வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சத்தீஸ்கரில் கிட்டத்தட்ட அவங்களுடைய மொத்த ஏரியாவில் ஒரு 44% கிட்ட வந்து சரௌண்டட் பை ஃபாரஸ்ட் தான். அதாவது ஒரு 44% கிட்ட வந்து சத்தீஸ்கர் வந்து காடுகளால் சூழப்பட்டது தான். அதனால தான் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அந்த காடுகள் எல்லாத்தையும் பராமரிக்கணுன்றதுக்காகவும் அதோடைய முக்கியத்துவங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த கிரீன் GDP அப்படிங்கிறத வந்து இனிஷியேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ மெயின் வந்து இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேட் யார் வந்து இனிஷியேட் பண்ணது அப்படின்னா சத்தீஸ்கர். அது மட்டும் தான் நமக்கு இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
அடுத்தது ப்ராஜெக்ட் விஸ்டார், திட்டம் விஸ்டார். ஸோ விஸ்டார் அப்படின்னா என்னன்னா, ஸோ பாருங்க, Project Vistar, a digital boost for farming in India. So ஃபார்மிங்கை வந்து இன்னும் கொஞ்சம் எந்தூசியாஸ்டிக்காக ஃபார்மர்ஸ் எல்லாரும் எந்தூசியாஸ்டிக்காக வச்சுக்கணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் வந்து விஸ்டார். ஸோ இந்த விஸ்டார் இருக்கு இல்லைங்களா, இதோட எக்ஸ்பான்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா virtually integrated system to access agricultural resources. So பாருங்க, VISTAR, virtually integrated system to access agricultural resources. So இது வந்து ஒரு நெட்வொர்க் தான். ஸோ இந்த நெட்வொர்க் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண் தகவல் மற்றும் ஆலோசனைகளை விவசாயிகளுக்கு பரிந்துரைக்கிறதுக்காக தான். அதாவது வேளாண்மை சார்ந்த தகவல்களாக இருக்கட்டும், அல்லது அது சம்பந்தமான ஆலோசனைகள். ஸோ மெயின் வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் சஜஷன்ஸ் எல்லாத்தையுமே அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ இந்த ஃபார்மர்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து நம்ம சேஃப் அண்ட் செக்யூர்டாக வந்து வச்சுக்கணும். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து தேவையான எல்லாத்தையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஸ்டார் அப்படிங்கிறது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ யாரோட கொலாபரேஷன்ல இது கொண்டு வரப்பட்டிருக்குது அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ் இருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த ஐஐடி மெட்ராஸும் நம்மளுடைய Ministry of Agriculture and Farmers, Ministry of Agricultural and Farmers, அதாவது ஐஐடி மெட்ராஸும் நம்மளுடைய வேளாண் துறை அமைச்சகமும் இணைந்து அவங்களுடைய கொலாபரேஷன்ல கொண்டு வரப்பட்டது தான் வந்து இந்த விஸ்டார் திட்டம். ஸோ மெயின் இன்ட்ரடியூஸ் பண்ணது யாருன்னா IIT Madras and Ministry of Agricultural, வேளாண் துறை அமைச்சகமும் ஐஐடி மெட்ராஸும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த விஸ்டாரோட எக்ஸ்பான்ஷன் என்னன்னா virtually integrated system to access agricultural resources. இதோடைய நோக்கம் என்னன்னா விவசாயிகளுக்கு தேவையான வேளாண் துறை சார்ந்த தகவல்கள், பரிமாற்றங்கள், ஆலோசனைகள் இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு வழங்கணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் பிரெய்லி டே. ஸோ நம்ம Jan 4 தான் வந்து என்னன்னு சொல்லுவோம்னா வேர்ல்ட் பிரெய்லி டே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லூயிஸ் பிரெய்லி அப்படிங்கிற ஒரு பர்சனுடைய பர்த்டேவை தான் வந்து நம்ம வேர்ல்ட் பிரெய்லி டேவாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன் வந்து இவங்களுடைய இந்த லூயிஸ் பிரெய்லியுடைய பர்த்டேவை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, இவர் தான் பிரெய்லி அப்படிங்கக்கூடிய ஒரு சிஸ்டமையே கொண்டு வந்திருப்பாரு. அதாவது பார்வை இல்லாதவர்களுக்கு எழுத்தறிவு இருக்கணும், படிக்க தெரியணும், படிப்பறிவு எழுத்தறிவு இருக்கணுன்றதுக்காக இந்த பிரெய்லி சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து இது மூலமா அவங்களுக்கு வந்து அந்த கல்வியை கொடுத்திருப்பாரு. ஸோ அதனாலதான் அவரை ஹானர் பண்றதுக்காக அவரோட பர்த்டே அன்னைக்கு உலக பிரெய்லி தினம், வேர்ல்ட் பிரெய்லி டே அப்படிங்கிறத வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம்.
ஸோ அடுத்து இன்னைக்கு நடந்தது எல்லாமே நம்ம ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிடலாம். TN government awards, TN அரசின் விருதுகள். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்னென்ன அவார்ட்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்றது எல்லாமே பார்த்தோம். ஸோ ஜஸ்ட் அது எல்லாமே ஒன்ஸ் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய awards. Metro train service, metro rail சேவையில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா, செகண்ட் பிளேஸ்ல அமெரிக்கா இருக்கு, தேர்ட் பிளேஸ்ல நம்மளுடைய இந்தியாங்கிறது வந்து இருக்கு. Marine National Park and sanctuary, கடல்சார் தேசிய பூங்கா மற்றும் சரணாலயம். இது எங்க இருக்குதுன்னா குஜராத்ல இருக்கக்கூடிய ஜாம் நகர்ல கல்ஃப் ஆஃப் கட்ச், அதாவது கட்ச் வளைகுடா இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே வந்து ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வந்து குஜராத் கவர்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் கோஸ்டல் சென்சஸ் அப்படிங்கிறது வந்து எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இது வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த நேஷனல் பார்க் அண்ட் சாங்சுரி தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஃபர்ஸ்ட் டெசிக்னேட்டட் மெரைன் பார்க் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்தியாவுடைய முதல் பிரத்யேகமான கடல்சார் தேசிய பூங்கா அப்படிங்கிறது வந்து இந்த குஜராத்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பார்க் தான். Kodumbalur excavation. So Kodumbalur excavation, Kodumbalur வந்து எங்க இருக்குது அப்படின்னா புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய விராலிமலை தாலுகால வந்து இருக்குது. ஸோ திருச்சியை சுற்றி இருக்கு, திருச்சியிலிருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கொடும்பாளூர் திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 32 பிளேஸ்ல வந்து அகழாய்வு நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் வந்து இந்த கொடும்பாளூர். அது மட்டும் இல்ல, இந்த கொடும்பாளூர் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தை சிலப்பதிகாரம் அப்படிங்கிற நூல்ல எடுத்தாளப்பட்டிருக்கு. PMAYG, Pradhan Mantri Awas Yojana Gramin scheme. So இது எதுக்காகனா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஸ்கீம். இதை வந்து இன்னொரு 5 இயர்க்கு வந்து இன்னொரு 5 இயர்ஸ்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸையும் வந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்க. Green GDP initiative, பசுமை GDP முன்னெடுப்பை எடுத்த இந்தியாவுடைய முதல் மாநிலமா நம்மளுடைய சத்தீஸ்கர் வந்து இருக்கு. PROJECT VISTAAR. So இது வந்து IIT மெட்ராஸும் மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மர்ஸும் வந்து இணைஞ்சு அவங்களுடைய கொலாபரேஷன்ல கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். மெயின் இதோட எய்ம் என்னன்னா ஃபார்மர்ஸை வந்து அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் சஜஷன் எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணணுங்கிறது தான். World Braille day Jan 4 அன்னைக்கு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தாச்சு. Thank you for listening. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கக்கூடிய ஒரு டெலிகிராம் சேனலில் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வீக்லி PDF வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மந்த்லி ஒன்ஸ் வந்து மந்த்லி அதோட கம்பைலேஷனும் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அதையுமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you all.